வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று வியாழக்கிழமை அதிகாலை நிலவர ஒரு நிமிட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தென் தமிழ்நாட்டின் கரையோரத்தில் கீழடுக்கு சுழற்சி ஒன்று உருவாகி இருக்கிறது. இந்த கீழடுக்கு சுழற்சி தென்மேற்கு பருவக்காற்று அனல் காற்றாக வெப்பமடைந்து வரக்கூடிய காற்றை கொண்டு வந்து தென் மாவட்டங்களில் குவிக்க இருக்கிறது. இன்றைக்கு பாளையங்கோட்டை மதுரைக்கு இடைப்பட்ட பகுதியில் நூற்றி அஞ்சு டிகிரி ஃபாரன்ஹீட் வரை வெப்பம் உயரும். பெரும்பாலும் இந்த இன்றைய தேதியில அனைத்து மாவட்டங்களுக்கும் கொஞ்சம் வெப்பம் அதிகமாகவே இருக்கும். நாளைக்கு பிறகு வரக்கூடிய மூன்று நாட்கள் மாலை இரவிலே ஆங்காங்கே இடிமழை பொழிவு காத்திருக்கிறது. இருபத்தி மூன்றாம் தேதி உறுதியாக சற்று பரவலாக மதுரைக்கும் வடகடலோர மாவட்டங்களுக்கும் இடைப்பட்ட பகுதியில் நல்ல மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். இந்த மாத இறுதியிலும் காற்று சுழற்சி மழைப்பொழிவு இருக்கிறது. செப்டம்பர் பிறந்ததும் முதல் வாரத்திலும் வளிமண்டல சுழற்சி மழைப்பொழிவு இருக்கிறது. செப்டம்பர் ஏழு வரை வெயிலுக்கிடையே மழைப்பொழிவு இருந்தாலும் செப்டம்பர் எட்டுக்கு மேல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி இருபத்தி ஆறு வரை நிறைய மழைப்பொழிவு. தென்மேற்கு பருவமழை இறுதி கட்டத்தில் உச்சபட்ச மழை, வடகிழக்கு பருவமழை தொடங்கியதும் நிறைய மழை. உங்கள் ஊருக்கு எப்படிப்பட்ட மழை என்பதை விரிவான அறிக்கையில் தெரிவித்திருக்கிறேன். இணைந்திருந்து பார்த்து பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.